Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மத்தியான சமையல் தான் சமைக்க போகிறேன். வாங்க என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு சாப்பாடு வைக்கிறதுக்கு அரிசி வந்து கழுவிட்டு இருக்கேன். சிறுக்கீரை வந்து விற்றுட்டு இருந்துச்சு, அதை வந்து ஒரு கட்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வெண்டைக்காய் வந்துட்டு வாங்கினேன். நான் வந்து பருப்பு சாம்பார் தான் செய்ய போகிறேன். இப்போ சாம்பார் பண்ணுறதுக்கு வந்துட்டு பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து கழுவி வந்து எடுத்துக்கலாம். அந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி வந்து எடுத்துக்கலாம். அந்த பருப்பு கூடயே வேக வைக்கிறதுக்கு ஒரு 3 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி. நான் வந்துட்டு பருப்பு சாம்பார் தான் செய்ய போகிறேன். காய் போடாமல் பருப்பு சாம்பார் தான் செய்ய போகிறேன். இப்போ பூண்டு வந்துட்டு ஒரு 4 பல்ல உரித்து போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
பால் வந்துட்டு காலைல வந்து டிஃபன் வந்து எதுவும் சாப்பிடல. நான் அவனுக்கு மட்டும் தான் தோசை ஊற்றி கொடுத்தேன். அவன் சாப்பிட்டுட்டான் எங்கள் பையன். நான் எதுவும் சாப்பிடலன்னு பசி எடுத்துச்சுன்னு ஒரு கிளாஸ் பால் குடிக்கலாமேன்ட்டுன்னு பால் வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிருக்கேன். இப்போ வெண்டைக்காய் வந்துட்டு பொடுசு பொடுசாக அரிஞ்சு எடுத்துக்கலாம் பொரியலுக்கு. கீரை பொரியல் வந்துட்டு என் பையன் சாப்பிட மாட்டான். அதனால் அவனுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்துட்டு செஞ்சிட்ருக்கேன். நான் அதனால தான் சின்னமாக ஒரு கட்டு மட்டும் வாங்கினேன். வெண்டைக்காய் எல்லாம் அரிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு வணக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போது எண்ணெய் விட்டு வணக்கி எடுத்துக்கலாம். ரசம் வைக்கிறதுக்கு வந்துட்டு தக்காளி ரசம்னா தான் நான் பெற்ற பிள்ளைக்கு பிடிக்கும். அதனால தான் தக்காளி ரசம் வைக்கலான்ட்டு கொஞ்சம் போது புளி வந்து சேர்த்துருக்கேன் அதில். இப்போ அதுலேயும் தண்ணி விட்டு கொஞ்சம் போது வந்து கொதிக்க வச்சுக்கலாம். வெண்டைக்காயும் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ரசத்துக்கு வந்துட்டு தக்காளியும் புளியும் வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ வந்து ரசம் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு 2 வெங்காயம் நீள் நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, ஒரு தக்காளி, கருவேப்பிலை. இப்போ வந்துட்டு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஐயோ, காஞ்ச மிளகாயும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம், சாரி.
உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ வெங்காயமும் சீக்கிரமாக வந்துட்டு வணங்கி வரும். இப்போ பருப்பு வந்துட்டு மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். அது குக்கரில் வேவதை நல்லா வெந்தே இருக்கும். இந்த தக்காளிலாம் போட்டோம்ல, அதனால் கொஞ்சம் வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு தக்காளியும் வந்து சேர்த்துக்கலாம். புளி வந்துட்டு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்துட்டு கரைச்சி அந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். புளி வந்துட்டு கருப்பு புளி தான் வச்சுருந்தேன். அந்த ஊற்றினோடனே கலரே மாறிடுச்சு. ரெண்டு பேர் தானே இருக்கீங்க, என்ன அவ்வளோ பெரிய டேக்ஸாக வச்சு சாப்பாடு செய்கிறீங்கன்னு தெரியாதவங்க கேட்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ அவன் லீவில் வீட்டில் தான் இருக்கான், சும்மா சும்மா விளையாடிட்டு வந்து சாப்பிட்டுட்டே இருப்பான். அதனால தான் நான் வந்துட்டு பெரிய டேக்ஸாக வச்சுருக்கேன். தெரியாதவங்க கேட்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே கேட்குறவங்க கேட்பாங்க. அவங்க வந்துட்டு இந்த வீடியோவிலே தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவனும் வயசு புள்ளெல்லாம் போயிட்டு விளையாடி விளையாடி வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். வீட்டில் இருந்தானா சாப்பிட்டுட்டே தான் இருப்பான். இப்போ சாம்பார் வந்து பருப்பு தண்ணியும் ஊற்றி எடுத்தாச்சு. சாப்பாடும் வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ கீரை பொரியல் செய்கிறதுக்கு ஒரு வெங்காயம் வந்துட்டு பொடுசாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். அண்ணாண்ட சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. நான் பால் வந்துட்டு அப்போவே அரை கிளாஸ் குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டேன். ஆமாம், அப்புறம் என்ன குடிக்கிறேன்னு கேட்க மாட்டாங்களா? இப்போ வந்துட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம்.
சமைக்கக்குள்ளே என்னை இப்படியே தான் கேலி பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அவன் என்ன பேசினாலும் நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே ஒரே பாட்டு சவுண்டாக வேறு கேட்டு இருந்துச்சு. அதனால தான் நான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு, பூண்டு வந்துட்டு ஒரு 3 பல்லு பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு வணக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் வணங்குற மட்டும் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்துட்டு காஞ்ச மிளகா வந்துட்டு நம்ம சாம்பாருக்கு வந்து மிளகாத்தூள் வந்துட்டு எப்படி வந்து அரைக்கிறதுன்ட்டு அடுத்த வீடியோவில் வந்துட்டு போடுறேன். நான் மிளகாலாம் வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் போய் அரைக்கலை. அடுத்த வீடியோவில் நான் வந்துட்டு மிளகா வந்துட்டு மிளகா பொடிக்கு நான் என்னென்ன போட்டு அரைப்பேன்றது அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. இப்போ வந்துட்டு கீரையை வந்துட்டு அலசி வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு வந்துட்டு இந்த கடையில் வாங்குற தூள் வந்து எனக்கு வந்து பிடிக்காது, நானே வந்து அரைச்சிப்பேன். அதில் வந்துட்டு அளவும் தெரிய மாட்டேங்குதா, காரம் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி போட்டுடுறோமா. அது இல்லாமல் அது எதுவும் மசாலா எதுவும் போட்டு அரைக்க மாட்டாங்க, வெறும் மிளகா பொடி தனியாக பொடி செப்பரேட்டாக தான் வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரசத்துக்கும் வந்துட்டு அந்த புளியும் தக்காளியும் நல்லா வெந்து வந்துடுச்சு. கீரையும் நல்லா வணங்கி வந்துடுச்சு. பாருங்கள், கீரையும் நல்லா வெந்துடுச்சு. நல்லா தண்ணி கிண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம்.
கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு வெண்டைக்காய் பொரியல் வந்து செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்து பொடுசாக வந்து அரிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டேன், கடுகு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி வந்துட்டு சின்னமாக எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு மிளகா பொடி வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து வெறும் மிளகா பொடி. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து அவ்வளோ சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, கரம் மசாலா, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். அப்போ வந்துட்டு அந்த பச்சை வாசனை, மிளகாவோட பச்சை வாசனை வந்துட்டு வராது இந்த மாதிரி சேர்க்கக்குள்ள.
இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் வந்துட்டு ஒரு பாத்திரத்தை சேர்த்தாச்சு. பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், கீரை பொரியல், சாப்பாடு, ரசம். அந்த புளியரால் அந்த ரசம் வந்து அந்த கலரில் இருக்குது. இப்போ வந்துட்டு பாத்திரம் நான் காலைல டிஃபன் பண்ணி போட்ட பாத்திரம், நைட்டு இருந்த பாத்திரம்லாம் இப்போ தான் வந்து கழுவுறேன். இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்துக்கலாம். பாத்திரமும் கழுவி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, கிச்சனும் க்ளீன் பண்ணியாச்சு.
அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நான் சாப்பிட போகிறேன், பசிக்குது, வாங்க சாப்பிட்லாம். பாய்.